அப்ப நீங்க கேள்வி கேட்டா அதை பேசிக்கலாம்.
கேக்குது.
சரி, காலையில பேசுனதுல தொடர்ச்சி தான். ஒரு 10 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். 10 நிமிஷம் அவ்வளவுதான். அப்புறம் மறுபடி 2 மணிக்கு பேசலாம். அதாவது அந்த இப்ப நீங்க ராஜீவ்காந்தி இந்த 12 மணி நேரம் தொடங்கிட்டீங்களா? இப்ப 12 மணி நேரம் ஆயிருக்குமே.
ம். ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அப்ப 24 நான் தொடங்கிட்டேன். நான் எப்பவும் போல வழக்கம் போல தொடங்குறவர் தான். நான் தொடங்கிட்டேன். நமக்கு வந்து இந்த சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பழக்கம் போச்சு. அந்த சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பழக்கமாயிடுச்சுன்னா எப்ப தொடங்குறது எப்ப முடிக்கிறது தெரியாம போயிடும். சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதுவே பழக்கத்திலே மாறிக்கும். என்னது?
பழக்கத்துல மாறிக்கு.
ஆமா, அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது அப்படியே குறைந்த உணவிலேயே சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். அந்த காய்கறி உணவிலேயே தண்ணீர் அப்படியே அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டே போயிட்டு உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ல எப்படி குறைஞ்சிருக்கு இந்த 25 நாள்ல? இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்றைய நிலவரம் எப்படி ராஜீவ் காந்தி?
நேரமும் கொஞ்சம் லேசா மட்டும் இருக்கு ஏன் கொஞ்சம் உடம்பு ஆனா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு.
ரைட், அது போதும். அது இல்லை, இதை பதிவு பண்ணீங்க. இது வந்து உங்க இந்த நாட்குறிப்பில் எழுதி அதை பதிவு பண்ணி பாருங்க. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து என்ன பண்ணி, இன்னைக்கு எத்தனாவது நாள், இன்னைக்கு தேதி போட்டு இது மாதிரி லேசா இருக்கு, அந்த சிஸ்டம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு எழுதி வைங்க. அந்த கை அந்த குடி இருக்கிறது எப்படி இருக்கு?
ம்.
கை அந்த குடி இருக்கிறது ஏதாவது மாற்றம் தெரியுதா? கை குனிஞ்சு இருக்கிறது வேற எங்காவது, வேற கையை தவிர வேற வேற எங்காவது இருந்தா அதனுடைய மாற்றத்தை எழுதுங்க.
அது சரிங்க சரிங்க. அதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. துடிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயா.
அந்த துடிப்பு குறைஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். துடிப்பு குறைஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்படித்தான் அவருக்கும் இருந்தது.
சரிங்க சரிங்க.
இப்படித்தான் பெங்களூர் சண்முகம் இருக்கார் இல்லையா, கட்டட மேஸ்திரி, அவருக்கு அப்படித்தான் இருந்தது. அவருக்கு இதெல்லாம் இல்லை, வேற அது உங்களுக்கு சதை கரைஞ்சுது, துடிச்சுது அப்படி இல்லை. அப்ப இது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, உள்ளே இருக்கிற நாளமில்லா சுரப்பிகள் வேலை செய். இதுக்கு என்ன தெரியுமா காரணம்? உள்ளே இருக்கிற நாளமில்லா சுரப்பி வேலை செய்யலன்னு அர்த்தம். என்னது?
சரிங்க.
வேலை வேலை.
இதுக்கு பேரு எண்டோக்ரைன் கிளாண்டுன்னு பேரு. அது நியூராலஜில கூட சும்மா அது எவனாலையும் சுத்தப்படுத்த முடியாது. எந்த கடவுளே வந்தாலும் நியூராலஜி கரெக்ட் பண்ண முடியாது. என்னது? யார் வந்தாலும்
கடவுளே வந்தாலும்.
வீராணம்
நியூராலஜி அதெல்லாம் வந்து நேரடியாக ஸ்பேஸோட கான்டாக்ட்.
கரெக்ட் பண்ண முடியும்.
நியூராலஜி சாதாரண நரம்பு நரம்பு நரம்பு. இன்னொரு நெப்ராலஜின்னு ஒன்று இருக்கு.
சரிங்க சரிங்க.
நெப்ராலஜின்னு ஒன்று இருக்கு. அது வந்து சிறுநீரகத்தை பத்தி படிக்கிறவன் நெப்ராலஜி. அது வந்து ஃபில்டர் பண்றது, பாய்சன் எப்படி வெளியே, நெப்ராலஜி சிறுநீரகம், அவன் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட். நான் சொல்றது நியூரோ ஸ்பெஷலிஸ்ட், நியூரோ சர்ஜனை டாப் மோஸ்ட் சயின்டிஸ்ட். அவன் மூளையும் தண்டுவடத்தையும் பேசுறவன். அவன் அடே மூளையை தண்டுவடம் தனிடாட முண்டமே உள்ள இருக்க எண்டோ, அதுக்கு சம்பந்தமே இல்லை. இன்னொன்று இருக்குது 7 சிஸ்டம். என்னது?
அது அது எண்டோக்ரைன் கிளாண்ட் சொல்றேன். அது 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 பார்த்தீங்கன்னா கிளாண்டு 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 சுரப்பிகள் தவறு, சுரப்பிகள் ஏற்படுகின்ற தவறை சரி செய்ய வேண்டும்.
சரிங்க.
அதெல்லாம் மெடிசனோட முடியவே முடியாது. நீங்க சர்ஜனே பண்றது ரொம்ப டேஞ்சர். மூளையில கை வைக்கிறதோ தண்டுவடத்துல கை வைக்கிறதோ ஆபத்து. அவங்க தெரியும் நோய் நல்லாகாது, நோய் நல்லாகாதுன்னு சொல்லிட்டான். இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, உள்ளே இருக்கிற நாளமில்லா சுரப்பி அது இயற்கையாகவே சுரந்து எல்லா உறுப்புகளையும் கட்டுப்படுத்தும். எல்லா உறுப்புகளையும்
கட்டுப்படு.
குழந்தை பிறப்பில் இருந்து அடிப்படை நல்லா புரிஞ்சுக்குங்க. அடிப்படை ரத்த சுத்தமா இருக்கணும். மனிதனுடைய உயிரணு உயிர் உற்பத்தி திறன் கரெக்டா இருக்கணும். அதாவது விந்தணு, நீங்க குழந்தை பெத்துக்கிறீங்க பெத்துக்கல அது வேற. உங்களை ரத்தம் தூய்மையா இருக்கணும். விந்து அணு உயிரணு தெளிவா இருக்கணும். அதே பெண்களுக்கும் சினைமுட்டை தெளிவா இருக்கணும், ரத்தம் சுத்தமா இருக்கணும். இதுதான் இயற்கையினுடைய நோக்கம். இது அடிப்படை. என்னது?
சரிங்க.
அடிப்படை.
இத புரிஞ்சுக்கிட்டு தான் மற்றதெல்லாம் பேசணும். அதாவது நம்ம 120 ஆண்டு வாழ்ந்தாலும் நம்ம ரத்தம் சுத்தமா இருந்ததுன்னா இனப்பெருக்க தகுதியோடு இருப்பேன்னு தான் அர்த்தம். என்னது?
இனப்பெருக்க தகுதியோட.
இனப்பெருக்க தகுதியோடு இருக்கிறது தான் உயிர்ப்பினுடைய அடையாளம். என்னது? ஏதோ தகராறு பண்ணுது. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது. சரியா எடுக்கல. பேசாம ஒரு நிமிஷம் பேசிட்டு வகுப்பை நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன். இல்ல மறுபடியும் நான்
சரிங்க ஐயா.
மழை
ஒரு சின்ன சந்தேகங்க ஐயா.
ஆ
முத்துக்குமாருங்க அவங்க முருங்கை வச்சிருக்காங்க. எலுமிச்சம்பழம் ஒரு 10 சொட்டு புழிஞ்சு விட்டுக்கலாங்களா? வேண்டாம், உடம்பு வயிற்று புண்ணு இருக்கிறதுனால வேண்டாங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் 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 சாப்பிடலாம், ஒண்ணும் பண்ணாது. எலுமிச்சை மரத்தை புழிஞ்சிட்டோம்ல அப்புறம் ஆமா, அது டைலூட் ஆயிரும், அது நீர்த்து போயிடும்.
சரி, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடலாம்.
நீங்க அதை ஒண்ணும் இல்ல, நேரடியா நீங்க இந்த குடல் புண்ணு இருக்கிறனால நேரடியா குடிச்சீங்கன்னா தான் அது ஒரு மாதிரி பண்ணும். அது வந்து அது ஏங்க நீங்க இட்லி தோசை திங்கிறவனுக்கு இதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. என்னது?
ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
இட்லி தோசையும் பால் குடிக்கிறவன் போய் ஏய் இட்லி தோசை பால் சாம்பார் திங்கிறவன் அதுதான் குடல் புண்ணு பண்ணுமே தவிர இந்த லெமன் ஜூஸ் என்ன பண்ண சாவடிக்காது. கிருமி உள்ள இருக்கிற கிருமி சாவடிக்கும்.
அடிக்காது. சரி, சரிங்க.
அதாவது நம்ம பண்றது நேச்சுரல் மெத்தேடு. எலுமிச்சஞ்சாறு நேரடியாக புளிஞ்சு குடிச்சு புற்றுநோய் வந்தவன் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்களா பார்க்கலாம். ப்ரூஃபே கிடையாது.
வந்ததே இல்லைங்க, வந்ததே இல்லைங்க.
நீங்க எலுமிச்சை பழத்தை நேர எங்க ஊறுகாய் வலிச்சு வலிச்சு திங்கிற அவனுக்கே குடல் புண்ணு வர்றது இல்ல.
ஆமாங்க, ஆமாங்க. இது தப்பா சொல்லி வச்சுட்டாங்கங்க.
காட்டு மிராண்டிகள் என்ன தெரியும்? பூரா பன்னியாண்டிக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. என்னது?
ஆமாங்க.
இப்ப நான் கோவம் தான் வருது. என்ன இயற்கையை பத்தி தப்பாவே ஆராய்ச்சி பண்ண அதை ப்ரூஃபே இல்லாம பேசுறது என்னது?
ஆமாங்க.
அப்ப அப்படின்னா டாக்டர் அர்னால்ட் அக்ரெட் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஜெர்மன் நாட்டு மக்களுக்கு திருத்தருக்கு என்ன ஜெர்மன் நாட்டு மக்கள் கேட்கல ஓடிட்டாரு. ஜெர்மன் சொந்த நாட்டு மக்களை புறக்கணிச்சிட்டாங்க. என்னது? சொந்த நாட்டு மக்களே.
ஆமாங்க. புறக்கணிச்சுட்டாங்கங்க.
அவரு அமெரிக்காவுக்கு ஏன் ஓடினாரு? இந்த மவனில திருந்த மாட்டேன்னு ஓடிட்டாரு. நம்ம நாடு ஒத்துக்காதுன்னு. அதாவது எப்பயுமே இந்த உள்ளூர் மாடு விலை போகாது. உள்ளூர் மாடு
வில போகாதுங்க.
அது அடுத்த வெளியூர் சந்தைக்கு போனா விலை போகும். வெளியூர் சந்தைக்கு போனா விலை போகும்.
சரிங்க.
இது நான் சொல்லல, எல்லாரும் சொல்றதுதான். உள்ளூர் மாடு விலை போகாதுங்கிறது உள்ளூர் மருந்து, அது உள்ளூர் வேம்பு மருந்துக்காகாது. உள்ளூர் வேம்பு மருந்துக்காகாது, அது மலை மேல இருக்கிற வேம்பு மருந்துக்காகும்பா. ஏன்னா அந்த அந்த கஷ்டப்பட்டு போய் பொறிச்சாதான் அது வருத்தம் தெரியுங்கிறதுக்காக இவன் சொல்றது. இப்ப பக்கத்தால இருக்கிற வேப்ப மரத்தை பல்லு பூச்சி வளர்க்க மாட்டேன். எங்கேயோ ஒரு 100 கிலோ அப்பாலுக்கு வேப்ப மரத்தை வெளுக்குனா தான் அப்படியே அஸ்வினி நட்சத்திரம் தெரியும். அப்புறம் வந்து என்னமோ நட்சத்திரம் தெரியும், புரடை விடுவான். இந்த மரத்துல நீ வந்து வேப்பம்பட்டை கஷாயம் போட்டு குடிச்சிடாத, நீ 7 மலை தாண்டி அங்க ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துல போய் வேப்பம்பட்டை எடுத்துட்டு வந்து பொடி பண்ணி சூர்ணம் பண்ணினா பல்லு முத்து மாதிரி பளிச்சுன்னு இருக்குன்னு டூப் அடிப்பானுங்க. இப்படித்தான் இதனுடைய இதுதான் இதனுடைய தன்மை. அதனாலதான் இது ஒண்ணும் தப்பு கிடையாது. அதெல்லாம் ஒண்ணு சாபம் வராது, ஒண்ணும் வராது. என்ன இன்னும் சுத்தப்படுத்த போறீங்க? அது முருங்கைக்கீரை அடேங்கப்பா, ஊருக்குள்ள டாப், உலகத்திலே தலை சிறந்த உணவு அது. மருந்தடிக்காத உணவு வேற. என்னது
ஆமாங்க.
அது? முருங்கையின் 300 பயன்கள்னு முருங்கையின் 300 பயன்கள்னு ஒரு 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 ஆராய்ச்சி நூல் இருக்கு, நான் படிச்சு பார்த்திருக்கேன். முருங்கையின் 300 பயன்கள். அது உடனடியா என்ன பண்ணோம்னா ஹீமோகுளோபின், உடனடி ஹீமோகுளோபின், அதாவது இந்த சளியை குறைச்சி அந்த உள்ள இருக்க இரும்பு சத்தை அதிகப்படுத்தும்.
சரிங்க.
இந்த மாதிரி வந்தவங்களுக்கு, யாருக்கு இந்த மாதிரி இந்த குடல் புண்ணு வந்தவங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து ரொம்ப குறைவா இருக்கும். இரும்பு சத்து ரொம்ப குறைவா இருக்கும். இரும்பு சத்து குறைவா இருக்குதுன்னா அதை வந்து செயல்படுத்த முடியாம தடை செஞ்சிரும். இரும்பு சத்து உள்ள இருக்கும், அந்த உள்ள இருக்கிற இரும்பு சத்தை செயல்பட முடியாம தடை செஞ்சிரும். அதை வந்து சரி செய்வது இந்த முருங்கைக்கீரை மருத்துவம். சரியா? ம் ம். இது விட்டு விட்டு எடுக்குது மறுபடியும். சரிங்க, நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுறது விட்டு விட்டு எடுக்குது. ரைட்.
சரிங்க. சரி.